விமலாம் விஶ்வஜநநீம் துஷ்டிம் தாரித்ர்ய நாசினீம் ப்ரீதிபுஷ்கரிணீம் சாந்தாம் சுக்லமால்யாம்பராம் ஸ்ரீயம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் எழுபத்தி ஐந்தாவது திருநாமம் சுக்ல மால்யாம்பரா என்பது. சுக்ல மால்யாம்பரா எழுபத்தி ஐந்தாவது திருநாமம். கடந்த மார்ச் மாசம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் மார்ச் மாசம் பத்தாம் தேதி அடியேன் மதுரைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. திண்டுக்கல்லிலே அடியனுக்கு உபன்யாசம். அப்படியே மதுரை வழியாக செல்வோமே என்று சென்றேன். என்ன காரணம்னா, அதே சமயம் பங்குனி மாசம் பூச நட்சத்திரம், திருக்குடந்தை ஆண்டவன் என்ற மகானுடைய திருநட்சத்திரம், ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமத்தின் ஆச்சாரியர்கள்ல ஒருவராக திகழ்ந்தவர். அவருடைய திருநட்சத்திர வைபவத்தை ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமத்தின் சார்பில் மதுரையிலே அப்போது அனுஷ்டித்து வந்தார்கள். அதற்கான வித்வத் சதசுகள் உள்ளிட்டவையெல்லாம் நடைபெற்றன. இப்போது பிரகிருதம் ஆண்டவன் சுவாமி ஸ்ரீ வராக மகாதேசிகன் ஸ்ரீமுஷ்ணம் சின்ன ஆண்டவன் சுவாமி அவரும் மதுரையில எழுந்தருளி அந்த வைபவத்தை எல்லாம் எடுத்து நடத்தி வந்தார். அதனால அவரையும் சேவிச்சுட்டு அப்படியே ஒரு மகான்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் போய் திண்டுக்கல்ல உபன்யாசம் பண்ணா நல்லா இருக்குமே, ஆகையினால அதுவும் நம்ம ஊரும் கும்பகோணம், திருக்குடந்தை ஆண்டவனுடைய திருநட்சத்திரம், அதனால அங்க போயிட்டு போவோம்னு சொல்லிட்டு மார்ச் பத்து திண்டுக்கல் உபன்யாசத்துக்கு போறதுக்கு முன்னாடி மதுரைக்கு சென்றேன். அங்கேயே மதிய நேரம். அப்போதுதான் ஸ்ரீமத் ஆண்டவன் சுவாமி சிஷ்யர்களுக்கு அனுகிரகம் பண்ணுவதற்காக தம்முடைய கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் வந்து எழுந்தருளினார். அப்ப முதல்ல அடியன் சேவிக்க போனேன். என்னை பார்த்ததும், பாப்பா நம்ம எங்க போனாலும் கரெக்டா வந்துடுறியே, இங்க எப்படி இவ்வளவு தூரம் அப்படின்னார். அப்ப அடியன் சொன்னேன், சேவிச்சுட்டு அக்ஷதையெல்லாம் வாங்கிட்டு சொன்னேன், இந்த மாதிரி திண்டுக்கல்ல உபன்யாசம், அதனால அப்படியே வந்தேன். உடனே கேட்டார், இல்லையே நீ கும்பகோணத்திலேருந்து திண்டுக்கல் போகணும்னா அப்படியே போயிடலாமே, மதுரைக்கு ஏன் வரணும்னார். சுவாமியை சேவிச்சு அனுகிரகம் பெறுவதற்காகத்தான் வந்தேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அடியன்ட்ட கேள்வி கேட்டார். ஏன்னா அடியனின் ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அடிக்கடி அடியன்ட்ட சாதிப்பார். இப்போ இருக்கிற ஆண்டவன் சுவாமியை அடிக்கடி போய் சேவி. ஏன்னா சில பேர் நமக்கு பதில் சொல்லி உபதேசம் பண்ணி நம்ம ஞானத்தை வளர்ப்பா, ஆனா ஸ்ரீமுஷ்ணம் சின்னாண்டவன் சுவாமி கேள்வி கேட்டே ஞானத்தை வளர்த்துருவார். நம்மிடம் பல கேள்விகள் கேட்பார், கொஞ்சம் கஷ்டமான கேள்விகளா கேட்பார். அதற்கான பதிலை சிந்திச்சாலே நமக்கு ஞானம் தானா வளரும். அதனால ஆச்சாரியன் உபதேசித்து தான் அர்த்தம் சொல்லணும்னு இல்லை, கேள்வி கேட்டு கூட நம்ம புத்தியை தூண்டலாம் இல்லையா? அது போன்ற கேள்விகள் கேட்பார். அடியன்ட்ட உடனே கேள்வி கேட்டார். லிங்கம்ங்கிறதுக்கு என்னென்ன அர்த்தங்கள் சொல்லலாம்னு கேட்டார். அடியன் கொஞ்சம் யோசிச்சேன். பார்ப்பா, சாமானிய அர்த்தம் சொல்லக்கூடாது, நீ சாஸ்திரம் வாசிச்சவன், ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் பூர்த்தியா எடுத்தோ இல்லையோன்னார். அடியன் பூர்த்தியா எடுத்து ஆண்டவனே எழுந்தருளி, எங்க ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் பூர்த்தியாகும் நாள் என்று ஆண்டவனே எழுந்தருளி எங்களுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். அதனால சொன்னேன், அது சுவாமி அதுதான் பூர்த்தி ஆயிடுத்து என்ன. அப்போ ஒழுங்கா சொல்லு, ஸ்ரீபாஷ்யம் வாசிச்சவன் லிங்கம் என்பதற்கு எப்படியெல்லாம் அர்த்தம் சொல்லலாம் சொல்லுன்னார். அடியன் சொன்னேன், சாமான்யமா இலக்கண ரீதியில லிங்கம் என்பது ஜெண்டர், பாலினத்தை குறிக்கும். ஏன்னா இப்போ ஆண் பால்னா சான்ஸ்கிரிட்ல புல்லிங்கம்னு சொல்லுவா, பெண் பால்னா ஸ்திரீலிங்கம்னு சொல்லுவா. அது போல அக்ரிணை நியூட்டர் ஜெண்டர் இருக்கு பாருங்க, அதை சான்ஸ்கிரிட்ல நபும்சலிங்கம்னு சொல்லுவா. ஸோ மேல் ஃபீமேல் நியூட்டர், அதை புல்லிங்கம் ஸ்திரீலிங்கம் நபும்சலிங்கம்ங்கிறோம். அதனால அந்த பாலினம் ஜெண்டரை வந்து லிங்கம்னு சொல்வதுண்டு. சரியா சொல்லிட்டேன். வேற என்ன லிங்கம்? மீமாம்சகர்களுக்கு லிங்கம்னா என்னன்னு கேட்டார். லிங்கம்னா பிரமாணம், ஆத்தென்டிக் டெக்ஸ்ட், அத்தாரிட்டேட்டிவ் டெக்ஸ்ட். எந்த ஒரு விஷயத்தை நாம நமக்கு நம்பத்தகுந்த சான்று பிரமாணம்னு எடுத்துக்கிறோமோ அதையும் லிங்கம்னு சொல்லுவா அப்படின்னு. ஆஹ் சரியா சொல்லிட்டேன். மூணாவது முக்கியமான லிங்கம்னா என்னன்னு கேட்டார். லிங்கம்னா ஒரு குறியீடு, அடையாளம் என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது. இன்னாருக்கு இன்ன அடையாளம்னா அதை லிங்கம் என்று சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு. மீண்டும் சொல்கிறேன், லோகத்துல இதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கலாம், சாஸ்திர ரீதியாக கேட்கிறார். அடையாளத்துக்கு லிங்கம்னு பேருன்னு. இப்போ ஆண்டவன் சுவாமி கேள்வி மடக்கினார். அப்ப ஸ்ரீபாஷ்யத்துல லிங்கம் பத்தி என்ன சொல்லியிருக்குன்னார். அப்ப அடியன் சொன்ன, இல்ல உபயலிங்க பாதம்னே ஸ்ரீபாஷ்யத்துல வருது, மூணாம் அத்தியாயத்துல ரெண்டாவது பாதம். அதுல வந்து உபயலிங்க அதிகரணம் என்றே அதிகரணம் வருகிறது. அதுல பெருமாளுக்கு ரெண்டு லிங்கம் சொல்லியிருக்கு, சொல்லு அது என்ன ரெண்டு லிங்கம் அப்படின்னு கேட்டார். அகிலஹேய பிரத்யநீகன், கல்யாணைக தானன் என்றுதான் ரெண்டு லிங்கங்கள். அது கிலகேய பிரத்யநீகத்துவம், கல்யாணைக தானத்துவம். அதாவது தோஷங்களால் தீண்டப்படாமல் இருத்தல். அகிலஹேய பிரத்யநீகன் என்றால் தோஷங்களால் தீண்டப்படாமல் இருப்பவர், ஆல்வேஸ் பியூரா இருப்பவர்னு அர்த்தம். இந்த பக்கம் கல்யாணைக தானன்னா மங்கள குணங்கள் அத்தனைக்கும் இருப்பிடமாக இருப்பவர்னு அர்த்தம். அப்ப லிங்கம்ங்கிறதுக்கு முக்கியமான அடைய முக்கியமான அர்த்தம் என்னன்னா அடையாளம்ங்கிறது. இது ஸ்ரீபாஷ்யம் பிரம்மசூத்திரம் சொல்கிறது, இரு பெரும் அடையாளங்கள். இவன் தான் நாராயணன்கிறதுக்கு ரெண்டு பெரிய அடையாளமா. ஒண்ணு என்னன்னா அகிலகேய பிரத்யநீக்கத்துவம், தோஷத்துக்கு எதிர்த்தட்டாக இருக்கிறார், தோஷங்களால் தீண்டப்படாமல் இருக்கிறார். ரெண்டாவது அடையாளம் கல்யாணைக தானத்துவம், மங்கள குணங்களுக்கெல்லாம் இருப்பிடமா இருக்கார். அப்ப இந்த ரெண்டு அடையாளங்கள், இரு பெரும் அடையாளங்கள், இதான் உபயலிங்கத்துவம்ங்கிறோம். தோஷங்களுக்கு எதிர்த்தட்டாக இருத்தல், மங்கள குணங்களுக்கு இருப்பிடமாக இருத்தல், ரெண்டு லிங்கங்களை வச்சு பகவானை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இதை அடியன் பணிவோடு விண்ணப்பம் பண்ணேன்.
அப்போ உடனே அடுத்த கேள்வி கேட்டார் ஆண்டவன் சுவாமி. என்ன கேள்வின்னா, ஏன்பா அப்ப தோஷங்கள் தீண்டப்படாதவன்னா அமலன்னு ஒரு வார்த்தையில சொல்லலாமான்னு கேட்டார். அடியேன் அப்படியே சொல்லலாம். ஏன்னா சான்ஸ்கிரிட்ல மலம்னா குற்றம்னு அர்த்தம், அமலன்னா குற்றம் இல்லாதவன் அர்த்தம். அப்ப அமலன்னா குற்றம் இல்லாதவன் அர்த்தம். தமிழ்ல ஆழ்வார் என்ன பாடினார்னு கேட்டார். அமலன் ஆதிபிரான்னு தான் பாடியிருக்காருன்னு. அப்ப ஆண்டவன் சுவாமி அடுத்த கேள்வி முன் வச்சார். ஆனா அந்த அமலனாதிபிரான்னு திருப்பாணாழ்வார் பாசுரம் பாடினாரே, அதுல அமலன்னு மட்டும் சொல்லல, அந்த பாசுரத்தை சேவின்னார். அமலன் ஆதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் வெறையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஒக்கின்றதே. நாலு சொல்லிட்டார். இப்போ சான்ஸ்கிரிட்ல அந்த லிங்கம்ங்கிறது தெளிவா இருக்கு. என்னன்னா பிரம்மசூத்திரத்துல அகிலகேய பிரத்யநீக்கன், தோஷங்களே தீண்டாது அமலன்னு சொல்லி முடிச்சிட்டோம். ஆனா ஆழ்வார் என்ன பண்ணியிருக்கார், நான்கு சொற்கள் பயன்படுத்தியிருக்கார் perumal தோஷம் இல்லாதவர்னு சொல்ல. அந்த நாளையும் எப்படி பயன்படுத்தியிருக்கார்னா, அமலன், விமலன், நிமலன், நின்மலன். இந்த நாளுக்கும் என்ன அர்த்தம் சொல்லுன்னார். அடியன் சொன்ன, மலம்னா குற்றம், அமலம்னாலும் குற்றம் இல்லாதவன் தான் அர்த்தம், விமலன்னாலும் குற்றம் இல்லாதவன் தான் அர்த்தம், நிமலன்னாலும் குற்றம் இல்லாதவன் தான் அர்த்தம், நின்மலன்னாலும் குற்றம் இல்லாதவன் தான் அர்த்தம் அப்படின்னு அடியன். உடனே அவர் திரும்ப கேட்டார், அது எனக்கும் தெரியும், ஆனா ஆழ்வார் இந்த மாதிரி நாலு விதமா பயன்படுத்தி இருக்காரே, அதுக்கு என்ன அர்த்தம்னு யோசிச்சு பாருன்னார். அடியன் உடனே பல இதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன். இதுக்கு வியாக்கியானம் எல்லாம் இருக்கே, பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம், முனிவாகன போகம்னு வியாக்கியானம், அதெல்லாம் அடியன் உடனே யோசிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கு நம்ம உபன்யாசம் பண்ணோமே, அந்த நோட்ஸ்ல என்ன எழுதியிருக்கோம் அதெல்லாம் யோசிச்சேன். இந்த நாலு அமலன், விமலன், நிமலன், நின்மலன் நாலு பெருமாளுக்கு சொல்லியிருக்காரே அப்படின்னு யோசித்தேன். கொஞ்சம் யோசிக்கும் போதே ஆண்டவன் சுவாமி சொன்னார், இல்லைன்னா நீ வியாக்கியானத்தை ரெஃபர் பண்ணிட்டு சொல்றியான்னார். அதுக்குள்ள அடியன் சிந்திச்சு பார்த்துட்டு அடியன் பணிவோடு விண்ணப்பம் பண்ணேன். அடியனுக்கு அதுக்கப்புறம் வந்து செக் பண்ணி பார்த்தேன், ஆச்சாரியன் அனுகிரகத்துல சரியா தான் சொல்லியிருக்கோம்னு தெரிஞ்சுது. என்னன்னா, முதல் விஷயம் அமலன் என்று குறிப்பிடுகிறார், தூய்மையானவன். பகவான் எந்த வகையில் தூய்மையானவன் அப்படின்னா அதுக்கு ரொம்ப அற்புதமாக பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். என்னன்னா, அமலன்னா தான் தூய்மையானவன் மட்டும் அர்த்தம் இல்லையா, தான் தூய்மையானவனாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் தன்னை சார்ந்தவரையும் தூய்மையாக ஆக்கிடுறானாம். இப்ப perumal என்ன பண்றார், திருப்பாணாழ்வார் பெருமாளை விட்டு விலகி நின்னாரா. நான் எதுக்கு அவர்கிட்ட வரேன், நான் தள்ளி நின்னுக்கிறேன், ரொம்ப தாழ்ந்தவன், பெரிய perumal ரொம்ப உயர்ந்தவர், அப்படி விலகி நின்றாராம். பெரிய perumal என்ன பண்ணாராம், அமலன் தூய்மையானவன்னா தான் தூய்மையா இருக்கிறது பெருசு இல்ல, திருப்பாணாழ்வாரையும் அர்ச்சகருடைய தோழியே எழுந்தருளை பண்ணி அழிச்சின்னு வர வச்சு அவரை தன்னோடு சேர்த்து கொண்டு திருப்பாணாழ்வாரையும் தன்னை போலவே தூய்மையாக்கிட்டார். அப்ப தானும் தூய்மையாக இருந்து தன்னை சார்ந்தவரையும் யார் தூய்மையாக்குறாரோ அவருக்கு அமலன்னு பேர்.
சரி, அடுத்து விமலன்னு ஒண்ணு இருக்கே. விமலன்னாலும் தோஷம் இல்லாதவர், மலங்கள் குற்றங்கள் தோஷங்கள் எதுவுமே இல்லாதவர்னு அர்த்தம். இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை என்ன வியாக்கியானம் பண்ணியிருக்காருன்னா, விமலன் அப்படின்னா திருப்பாணாழ்வாரை ஏத்துண்டான் இல்லையா, ஏத்துன்றதுக்கு அப்புறம் பெருமாளுக்கு ஏதாவது தோஷம் வந்துருத்தா? ஏன்னா நம்ம உலகத்துல இது பாக்குறோம். இப்போ பாலும் விஷமும் கலந்தால் விஷமும் பால்ல சேர்ந்துரும், பாலும் விஷத்துல சேர்ந்துரும். தூய்மையான பொருளும் தூய்மை இல்லாத பொருளும் சேர்ந்தால் அப்ப அந்த அசுத்தம் இந்த தூய்மையான பொருள்ல சேர்ந்துரும். பெருமாளோடு ஆழ்வார் சேர்ந்தார், ஆழ்வார் தூய்மையாயிட்டார். இப்போ ஆழ்வாரோடு perumal சேர்ந்து perumal அசுத்தமாயிட்டாரான்னா இல்ல, விமலன் ஆழ்வாரை ஏத்துன்றதுனாலதான் இன்னும் தூய்மையா பிரகாசிக்கிறாராம். இவரை ஏத்துக்கலைன்னா பெருமாளுக்கு ஏது பெருமை? அப்போ விமலன் இன்னும் தூய்மையானவனாக எப்போ ஒளி வீசுறான்னா இந்த திருப்பாணாழ்வாரை ஏற்றுக்கொண்டதால் தான் பகவான் ஒளி வீசுகிறான். அப்ப அமலன்னு சொல்லும் போது தான் தூய்மையாக இருப்பதோடு தங்கிட்ட வந்த திருப்பாணாழ்வாரையும் தூய்மையாக்கினான். விமலன்னு சொல்லும் போது இவரையும் ஏற்றுக்கொண்டு இப்படி தூய்மையாக்கி சந்தோஷப்பட்டானே, அப்பதான் பெருமாளே மேலும் தூய்மை பெற்று ஒளி வீசுகிறார். அடுத்து நிமலன் நின்மலன்னு ரெண்டு இருக்கு. நிமலன் அப்படின்னா குற்றம் இல்லாதவன்னு தான் அர்த்தம். என்ன குற்றம் அப்படின்னா, அடியார்கள் கேட்டாதான் அனுகிரகம் பண்ணுவேன்னு சொன்னா அது பெருமாளுக்கு குற்றமா? கேட்காமலேயே அதை செஞ்சுட்டானோ. ஏன்னா குற்றம்ங்கிறது வந்து வெறுமனை வந்து ஒரு தோஷம் இருப்பதுன்னு மட்டும் இல்லையா. இங்க பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார், ஒரு பக்தனை பார்த்துட்டு இவன் கேட்கட்டுமே, அது என்ன இவனுக்கு இவ்வளவு திமிரு, இவனுக்கு என்ன கேட்காமையே நான் அனுகிரகம் பண்றது, கேட்கட்டும் அப்புறம் பாத்துக்கலாம். அதே போல குற்றத்தை பார்த்தல், அது சில பேருக்கு ஒரு குணம் உண்டு இல்லையா, இவன் என்ன தப்பு பண்ணான் அவன் என்ன பண்ணான் இதையே கண்டுபிடிச்சு பேசுறது, அதுவே ஒரு குற்றமா. பெருமாள்கிட்ட அந்த குற்றமே கிடையாதான், நீ கேட்காமலே நான் அனுகிரகம் பண்றேன்னு கூப்பிட்டு அனுகிரகம் பண்ணா இல்லையா, அதனாலதான் நிமலன். நாம் கேட்டுத்தான் அனுகிரகம் செய்வதுங்கிற குற்றம் இல்லாதவன், கேட்காமலேயே அனுகிரகம் செய்பவன், அதனால நிமலன். அப்புறம் நாலாவது நின்மலன்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதுக்கு என்னன்னா, எல்லாம் சரி உதவி எல்லாம் செஞ்சிருவார், செஞ்சதுக்கு அப்புறம் நான் உனக்கு எவ்வளவு பெரிய உதவி செஞ்சேன் தெரியுமா, ஏதோ நான் பார்த்து அனுகிரகம் பண்ணதுனால நீ இந்த நிலையில இருக்க அப்படி சொல்லிட்டா ஒரு குற்றம். perumal அப்படி சொல்ல மாட்டாராம். இப்படி ஒரு ஆழ்வார் கிடைச்சது தனக்கு பெரிய பாக்கியம், நான் ஆழ்வாருக்கு உதவி செய்யல, பெரிய perumal சொல்லிக்கிறாராம் எனக்கு நானே உதவி செஞ்சுட்டேன், திருப்பாணாழ்வாரை போல ஒரு பக்தரை என் திருவடியில சேர்த்துட்டு இப்போ நான் பெருமை பெற்றிருக்கிறேன்னா அவருக்கு நான் ஒண்ணுமே பண்ணலன்ற வாராம். எல்லாம் பண்ணிட்டு ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்றாரு பாருங்க. அப்ப நான் செய்தேன் என்று சொல்லி காட்டக்கூடிய குற்றம் இல்லாதவன் நின்மலன். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதுதான் அப்ப நினைச்சிருந்தேன். அப்போ கருணாகராச்சாரியார் சுவாமி நமக்கு முன்னாடியே சாதிச்ச விஷயம், ஆண்டவன் உங்ககிட்ட கேள்வி கேட்டு கேள்வியின் மூலமாகவே உபதேசம் பண்ணுவார்னு. அப்ப பாருங்க, அமலன் விமலன் நிமலன் நின்மலன். அமலன் என்று சொன்னால் திருப்பாணாழ்வார பக்கத்துல சேர்த்துண்டு அவரையும் தூய்மையாக்கினவன். விமலன்னா அவரை சேர்த்துன்றதுக்கு அப்புறம் தான் இன்னும் தூய்மை ஒளிர பெற்றவன். நிமலன்னு சொன்னா அவர் கேட்டுத்தான் அனுகிரகம் பண்ணுவேங்கிற குற்றம் இல்லாமல் கேட்காமலேயே செய்பவன். நின்மலன்னு சொன்னா நான் செய்தேன்னு சொல்லி காட்டக்கூடிய குற்றம் இல்லாமல் தனக்குத்தானே உதவி செய்து கொண்டேன், ஆழ்வார் கிடைச்சது தனக்கு பாக்கியம்னு நினைப்பவன். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவன் அவ்வளவு தூய்மையானவன் பகவான் என்பதை சொல்லியிருக்காருன்னு அடியன் அடியனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொன்னேன். ஆண்டவன் சுவாமி ரொம்ப ரசிச்சுட்டு மேற்கொண்டு சில விஷயங்களும், இது எப்படி கைவல்யம்னு சொல்றாளே அது எப்படி, இந்த ஒவ்வொரு விஷயமும் சில சாஸ்திர நுட்பங்கள்லாம் அவர் எடுத்து அடியனுக்கு சொன்னார். அடியன் ரசித்து கேட்டுக்கொண்டேன். அப்போ பக்கத்துல ஒரு அன்பர் சொன்னார், சுவாமி தினந்தோறும் சங்கரா டிவி எல்லா தொலைக்காட்சியிலையும் பேசுறார் அப்படின்னு சொல்லி ஆண்டவன் சுவாமிகிட்ட அவர் சொன்னார். அப்போ ஆண்டவன் சுவாமி ரொம்ப அடியன்ட்ட பிரீத்தியோட சாதிச்சார். அதெல்லாம் தெரியும், இப்ப நான் இவன்கிட்ட பேசிட்டு இருந்தேனே இதுவே அடுத்து பாரு டிவியில ஒரு கதையா வரும் அப்படின்னு அப்படியே போற போக்குல அசால்ட்டா அடிச்சார். எல்லாரும் டிவி கவனமா பாருங்கோ, Kavasam Konnect பாருங்கோ, இப்ப நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததே அவன் கதையா சொல்லிடுவான், அந்த அளவுக்கு கெட்டிக்காரன்னு சொல்லிட்டு சுவாமி அழகரை மங்களாசாசனம் பண்ணணும், நேரம் ஆயிடுத்து, நான் அவனோட பேசிட்டே இருந்தா இப்படியே பேசுவேன், அடுத்து நமக்கு காரியம் இருக்கு, நான் அழகரை மங்களாசாசனம் பண்ண புறப்படுகிறேன்னு புறப்பட்டார். அடியேன்னு சொன்னேன், ஆஹ் இப்போ நெக்ஸ்ட் டைம் தான் நாம அழகரை சேவிக்கணும், இப்போ திண்டுக்கல் உபன்யாசத்துக்கு தாமதம் ஆயிடுத்து, ஆகையினால ஒரு மகானை சேவிச்சது நமக்கு பெரிய பாக்கியம் என்று அடியேன் அப்படியே திரும்பி வந்தேன். அப்பதான் புரிஞ்சுது லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் எழுபத்தைந்தாவது திருநாமம். இப்போ திண்டுக்கல்ல இருந்து ரிட்டர்ன் ஆகி ரெக்கார்ட் பண்ண வரேன். இப்போ பாருங்க, ஆண்டவன் சுவாமி மூலம் நமக்கு கள்ளழகர் எவ்வளவு பெரிய அனுகிரகம் பண்ணியிருக்காருன்னு. திண்டுக்கல் போயிட்டு வந்து ரெக்கார்ட் பண்ணலான்னு உட்கார்ந்தேன். எழுபத்தஞ்சாவது திருநாமம் சுக்ல மால்யாம்பரான் இருக்கு மகாலட்சுமி தாயாருக்கு. சுக்ல மால்யாம்பரான்னா என்ன அர்த்தம்? டாக்டர் சி உவே கருணாகராச்சாரியார் சுவாமி என்ன வியாக்கியானம் அருளி இருக்கிறார்னா, சுக்லமல்லி சுமை கிளிப்தா மால்யாஸ்யா வசனம் ததா சுக்ல கௌசேயம் இத்யேஷா சுக்லமால்யாம்பரா ரமா. மகாலட்சுமி தாயார் வெள்ளை நிற மல்லிகைகளாலான மாலைகளையும் வெள்ளை நிறத்திலே ஆடையும் அணிந்திருக்கிறாள். வெள்ளை நிறம்னா நல்ல அதுக்கான பார்டர் உள்ள, கலர் பார்டர் உள்ள வெள்ளை நிற ஆடை. அதனால பிளெயின் ஒயிட்னு அர்த்தம் இல்லை, அதுக்கு பார்டர் உண்டு, அந்த பார்டருக்கு வேறு நிறம் உண்டு. அப்படிப்பட்ட பார்டர் உள்ள வெள்ளை நிற ஆடையும் வெள்ளை நிற மல்லிகைப்பூ மாலையும் மகாலட்சுமி தாயார் அணிஞ்சுட்டு இருக்கான்னு இருக்கு. அப்படியா மகாலட்சுமி அப்படி எல்லாமே ஒயிட்டா நாம சேவிச்சது இல்லையே அப்படின்னா அதுக்கு காரணம் கொடுக்கிறார் டாக்டர் சி உவே கருணாகராச்சாரியார் சுவாமி. என்ன காரணம்னா, ஒயிட்டுனா லிட்ரலா ஒயிட்டுன்னு எடுத்துக்க வேண்டாம். மகாலட்சுமி தாயார் எல்லா நேரத்திலும் மாலைகள் ஆடைகள் அணிந்து கொள்கிறாள். ஆனா வெண்மை என்பது தூய்மையை குறிக்கும். ஏன்னா எங்கேயுமே சொல்றோம் இல்லையா, பியூரிட்டினா உடனே ஒயிட்டு தானே ஞாபகம் வருது. அப்ப தூய ஆடை தூய மாலை, அதை உணர்த்துவதற்காகத்தான் வெள்ளை நிற ஆடை வெள்ளை நிற மாலைன்னு இந்த திருநாமம் சொல்றது. அதாவது என்ன புரிஞ்சுக்கணும்னா, மகாலட்சுமி ரொம்ப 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 தூய்மையானவளாக இருக்கிறாள். அப்படி தூய்மையாக இருப்பதால் தான் இப்படிப்பட்ட வெள்ளை நிறத்திலே ஆடை வெள்ளை நிறத்திலே மாலை, அவளுடைய தூய்மைக்கு ஏற்றபடி இந்த நிறமும் அமைந்திருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கணும்னு விளக்கினார். அப்போ மகாலட்சுமி தாயாருக்கு என்ன தூய்மையாக இருக்கும்னு யோசிச்சேன். அப்பதான் ஆண்டவன் சுவாமி சாதிச்ச விஷயம் எல்லாம் மனசுக்கு ஞாபகம் வந்தது. பெருமாளுக்கு அமலன்னு சொல்றோம் இல்லையா, அவர் என்ன பண்றார், பக்தர்களையும் தூய்மையாக்கிடுறாருன்னு. அது தாயாருக்கும் பொருந்தும் அல்லவா? நம்ம எல்லாரையும் தூய்மையாக்கி நம்ம பாபங்களெல்லாம் போக்கி வேரி மாறாத பூமேல் இருப்பாள் வினை தீர்க்குமேன்னு நம்மாழ்வார் பாடியபடி நம்மை தூய்மையாக்குகிறாள் மகாலட்சுமி. அதனால அமலான அவளை சொல்லலாம்.
அடுத்து விமலா, நம்ம எல்லாரையும் தூய்மையாக்கினதுக்கு அப்புறம் தான் தாயார் இன்னும் தூய்மையோடு ஒளி வீசறா, அப்போ விமலா. அடுத்து நிமலா, இது எதுவுமே நம்ம கேட்காம செய்யறது தாயார் தான். perumal கூட எவ்வளவு தூரம் கேட்காம செய்வார்னு தெரியாது. நிமலாங்கிறதும் தாயார் தான், ஏன்னா நம்ம கேட்காமலே செய்வாள். அடுத்து நின்மலா, தன் குழந்தைக்கு தான் செஞ்சதுக்கு அப்புறம் ஆஹா நான் பார்த்து செஞ்சேன், நானா கொண்டு செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாளா? அதனால நின்மலான்னு தாயார சொல்லலாம். அதைத்தான் இன்னைக்கு நிர்மலான்னு சொல்றோம் இல்லையா, அது நின்மலா என்று தமிழ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அமலா, விமலா, நிமலா, நின்மலா, இதனாலுமே தாயார் தானே. நம் நம்மை சேர்த்து கொண்டு நம்மையும் தூய்மையாக்குறா. நம்மை தூய்மையாக்கின பின் தான் இன்னும் தூய்மையோடு விளங்குகிறாள். நாம கேட்காமலே செய்கிறாள். செஞ்சதுக்கு அப்புறம் தனக்குத்தானே செய்து கொண்டதா தான் நினைக்கிறாளே ஒழிய இவனுக்கு நான் ஒண்ணு செஞ்சேன்னு சொல்லி சொல்லி காட்ட மாட்டா. அப்போ அந்த தூய்மை தாயாருக்கு இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட தூய்மை நிறைந்தவள் என்பதற்கு அடையாளமாகத்தான் தூய்மையை குறிப்பிடக்கூடிய வெள்ளை நிறத்திலே சுக்ல மால்ய அம்பரா. மால்யம்னா மாலைன்னு அர்த்தம், அம்பரம்னா ஆடைன்னு அர்த்தம், சுக்லம்னா வெள்ளைன்னு அர்த்தம். சுக்ல மால்ய அம்பரா, வெள்ளை நிறத்திலே மாலையும் ஆடையும் அணிந்தவள், அதாவது தூய மாலையும் ஆடையும் அணிந்தவள். மாலையும் ஆடையும் தூய்மையா இருக்குன்னா உள்ள இருக்கிறவளுடைய தூய்மைக்கு அதெல்லாம் ஒரு அடையாளம். அகைன் லிங்கம்னு நாம புரிஞ்சுக்கணும். லிங்கம்னா அடையாளம்னு பார்த்தோம் இல்லையா? அப்ப அதுக்கு ஒரு அடையாளம் இது வெள்ளை நிற மாலையும் வெள்ளை நிறத்தில் மற்ற பார்டர் உள்ள வெள்ளை நிறத்து புடவையும் அவள் எவ்வளவு தூய்மையானவள் என்பதற்கு அடையாளமா இருக்கு. அதனால சுக்க சுக்லமால்யாம்பரா என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். அதுதான் எழுபத்தி ஐந்தாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து இந்த அர்த்தம் அடியனுக்கு பிடிபட்டது எங்கன்னா மதுரையில அழகர் மலைக்கு பக்கத்துல கள்ளந்திரி என்ற இடம், அங்கேதான் ஸ்ரீமத் ஆண்டவனாசிரமம் அமைந்துள்ளது. அதனால அங்க பக்கத்திலேயே அழகர் மலையில கல்யாண சுந்தரவல்லி தாயார் எழுந்தருளி இருக்கிறாள். அந்த கல்யாண சுந்தரவல்லி தாயாருடைய வெள்ளை நிற மாலைகளை தியானித்துக் கொண்டு சுக்ல மால்யாம்பராயை நமஹா, சுக்ல மால்யாம்பராயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நாமும் எப்போதும் வெள்ளை மனத்தோடு தூயவர்களாக இருக்கும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.